அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு அஞ்சு ஏக்கர் உள்ள ஒரு நல்ல ஒரு ஜல்லி மண் செம்மண் கலந்த மாதிரி பூமிங்க. பாருங்கள், இந்த பூமி தாங்க. இது சுற்றியுமே தென்னந்தோப்பு. இதில் ஒரு வீடு வந்துடுங்க. பாருங்கள், இதுதாங்க தோ வீடு. நல்ல வாஸ்து முறைப்படியுமே வடக்கு கிழக்கு சரியாக பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் ஒரு கூட்டு கிணறு சர்வீஸு வந்துடுங்க. இது வந்து பஞ்சாயத்து மண்பாதைங்க. மண்பாதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி வருங்க. இந்த பாதை தாங்க. சுற்றியுமே வீடுங்க, தென்னந்தோப்பு எல்லாம் ஒரு நல்ல ஒரு நீட்டான ஏரியாங்க. லோ பட்ஜெட் லேண்டுங்க. இது ஒரு ஏக்கர்னு விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை தேசிய நெடுஞ்சாலை பெரியவெட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. பெரியவெட்டிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய number eight double seven eight seven three seven eight four seven. நன்றி.